ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Thulasi's kitchen vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி திருநெல்வேலி ஸ்பெஷல் வெண்டைக்காய் பச்சடி. இந்த வெண்டைக்காய் பச்சடி பார்த்திங்கன்னா பொங்கல் பண்டிகை அன்னைக்கு கண்டிப்பாக இந்த டிஷ் வந்து செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் வயதுக்கு வந்த பெண்களுக்கு கருப்பு உளுந்து சாப்பாடோட இந்த வெண்டைக்காய் பச்சடியும் சேர்த்து கொடுப்பாங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப வந்து குளிர்ச்சியை வந்து தருங்க. ஓகே, இது எப்படி செய்யலாங்கிறத நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெண்டைக்காய் பச்சடி செய்யறதுக்கு நான் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. ஒரு ஸ்பூன் க கடுகு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை,
ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்காங்க. வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து லைட் பிங்கிஷாக வந்தால் போதும், ரொம்ப நம்ம டார்க்காக வந்து வதங்கணும்னு அவசியம் இல்லை.
எட்டு பல் பூண்டு, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு. இது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலாம் வந்து நல்லா வெண்டைக்காயில் நல்லா இறங்கி வரட்டும். வெண்டைக்காய் வந்து நல்லா பாதி வந்து வெந்து வந்திருக்குங்க. இப்போ நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். இங்கே வந்து பச்சை ஸ்மெல்லாம் ஓரளவுக்கு போயிடுச்சுங்க.
கால் முடிக்கு கம்மியாக தேங்காய், ஒரு ஸ்பூன் சீரகம், மூணு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா நான் அரைச்சி வச்சுருக்கேன். புளியோடைய ரா ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் பேஸ்ட்டு இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சமாக வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கொதித்து வரட்டும். இந்த தேங்காவுடைய ரா ஸ்மெல்லாம் போட்டோம்.
தேங்காய், புளி, வெண்டைக்காய் எல்லாமே ஈவனாக சேர்ந்து நல்லா குக் ஆகிடுச்சிங்க. இப்போ நம்ம வந்து வேக வச்சுருக்க சிறுபருப்பை நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சிறுபருப்பு நல்லா வந்து மசிய வேக வச்சுருக்கேன். இதை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து குக் பண்ணால் போதும், வெண்டைக்காய் பச்சடி ரெடி ஆகிடும்.
ஃபைனலாக கொத்தமல்லி தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, திருநெல்வேலி ஸ்பெஷல் வெண்டைக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு.